So Bekal fort காசர்காட்லேருந்து உள்ளார வந்து ப பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. Bekal fort உள்ளார வந்திருக்கோம். இதோ என்ட்ரி. அந்த சன்லைட்டில் தெரியுதான்னு பாருங்கள். போகலாம் உள்ளார பார்ப்போம். ஃபஸ்ட்டு நல்லா இருக்குது, அது சிம்பிளாக இருக்குது, அழகாக.
Casaragod அந்த ஹைவே அப்படி வந்தீங்கன்னா பீச் சைடு பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த Bekal fort வந்து ரீச் பண்ணிடலாம். நாட்டை பாதுகாக்கிறதுக்காக கடலோரத்தில், அதாவது Arabian sea கடலோரத்தில் கட்டப்பட்ட கோட்டையை தான் வந்து இதை சொல்கிறோம்.
பார்க்கிங் தான், டூ வீலர் பார்க்கிங் எவ்வளோ பார்க்கிங்காக எப்படி இருக்குது, நல்லா இருக்குது, க்ளீனாக இருக்குது, இங்கே நல்லமாக இருக்குது இங்கே.
பார்க்கிங் நல்லா ஃப்ரீயாக இருந்தது, எதுவும் கூட்டம் இல்லாதனால ரொம்ப ஃப்ரீயாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு சார்ஜ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் பை பார்க்கிங்க்கு. நான் ஒரு இடத்துல அழகாக நிழலில் பார்த்து நிப்பாட்டிட்டு நான் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு கிளம்புனேன்.
எட்டு பார்க்கிங்லேருந்து பார்த்தாலே fort தெரியுது.
இங்கேருந்து பார்க்கும்போதே இந்த காம்பவுண்ட் சுவரை வந்து பார்க்க முடியும், அந்த கோட்டையோட காம்பவுண்ட் சுவர்.
இங்கே வந்துட்டு உள்ளார போய் பார்க்கலாம். ஸ்டாப் பண்ணுவோம்.
கோட்டையோட என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு, அதாவது கேட்டு. இதுதான் ஃபஸ்ட்டு கேட்டு. உள்ளார போக போக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு கேட்டு. உள்ளார என்ட்ரி ஆனதுக்கப்புறம் வந்து அது இதெல்லாம் பார்க்க முடியும். லைட்டாக கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி இருக்கும் சில இடத்துல.
இந்த இதை வந்து நான் காட்ட போகிறேன். இந்த என்ட்ரன்ஸ் உள்ளார வந்தாச்சு. ஸோ இந்த சைடு போய் பார்க்கலாம். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ் இதில். So very hot. ஸ்டோனோட இது பழங்காலத்து கல். Archaeological Survey of India, Pallikari district, Kasaragod. அதனோட ஹிஸ்ட்ரியை பற்றி போட்டிருக்காங்க, எப்படி உருவானது. Protected monument. Sir ticket ticket sir. Oh sorry. So both security.
என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
Okay.
Okay, thank you.
Advance.
Yeah, so ஆரம்பத்தில் க்ரொடன்ஸ்னால் போட்டு ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. சிக்ஸ் ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அதுக்குள்ளார நம்ம பார்த்துக்கலாம்.
Close.
யா, ஸோ நம்மளுக்கு டைம் இல்லை.
Uh, just a minute, I give you some just to guideline.
Okay sir.
Okay, you want? Yes.
Yes yes I needs.
This is the highest reach point, viewpoint.
Okay sir.
Yeah, go there.
Okay
Only one way. And you firstly go the left side part.
okay
Yeah, about uh, Bekal Fort, about uh, thirty-five acres around surrounding. You go this way uh, on uh, three side with uh, river and one side land.
okay okay. Oh okay okay sir, great.
You are starting river from there. You go firstly there, this path, and go uh, this one.
Ah okay sir.
And uh, entrance is here.
Ah
Uh, the viewpoint, highest reaching viewpoint is there.
okay.
Uh, have a curve on the wall.
Oh okay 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 sir, fine fine.
You come down. Okay.
So first of all I started from here.
You start. Uh, go there and.
Okay, வந்து இந்த காம்பவுண்ட் வாலை வந்து சர்க்குலேட் பண்ணிடுங்க.
Okay.
பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல அது தெரியுது பாருங்கள், அந்த இதை வந்து பாருங்கள். அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்ஸ் ஒன்று இருக்குது, ஹையஸ்ட் வியூ பாயிண்ட்ஸ். ஸோ இங்கே வந்து நம்ம இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். Around thirty seven thousand acres அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், இது உள்ளார. ஸோ இதுதான் ஃப்ரண்ட் சைடு நம்ம வந்தது. அதோ ஃப்ளாக் தெரியுது பாருங்கள். ஸோ டைம் இல்லாதனால வந்து எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எப்படி எந்த இடத்துல ரெஸ்ட் எடுக்க முடியுமோ அந்த இடத்துல சாப்பிட்டுப்போம். ஸோ பக்கா எப்படி இருக்கு பாருங்க இந்த வியூ. இதுதான் பெக்க.
இந்த கோட்டையை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா சுற்றி வந்து க காம்பவுண்டு மா வால் மட்டும் இல்லாமல் வாட்சிங் டவர்னு சொல்லுவோம். நம்மளுக்கு வந்து வியூ பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது மட்டும் சொல்ல முடியாது. பட் இது வந்து
ஆனால் நைட்டில் லைட்னிங் நல்லா இருக்கும் போல இருக்குது. ஸோ அங்கேருந்து கிளம்பி Kerala பார்டர், கர்நா கர்நாடகாத்துலேருந்து Kerala பார்டர் க்ராஸ் பண்ணேன். பட் நம்மளுக்கு வந்து மங்களூர் போகணும். அது வந்து எப்படின்னா மங்களூர்லேருந்து மங்களூர் போகணுன்னா நம்ம இந்த இதை க்ராஸ் பண்ணி தான் போகணும்.
இது
Kerala பார்டர் இடம் இது. இது is historical place. So our instruction கொடுத்தது என்னென்னா இதுதான், இந்த சைடை போய் ஃபஸ்ட்டு பாருங்கள், காம்பவுண்டில் நல்லா ஃபோர் வியூஸ் பாருங்கள், ஒன்று ஒன்று டிஃப்ரென்ஸாக இருக்கும். சார்ஜ் முடிய கட்டிங் பண்ணிடணும். ஸோ இங்கேருந்து பாருங்கள் இந்த போர்ட் சன் சன் சன்ரைஸ் இருக்கு. இங்கேருந்து தான் வந்துட்டு இருக்கு, இந்த சைடு வந்துட்டு இருக்கேன் இப்போது, தெரியுதுங்களா? ஸோ நம்ம அடுத்த கார்னருக்கு போகணும். நம்ம கமெண்டில் பண்ணுங்கள், கமெண்டில் கீழே போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னப்பா இது அண்டர் கிரவுண்டில் போடலாம். ஸோ இன்னும் எவ்வளோ தூரம் போய் போயிட்டே இருக்குது. இங்கேருந்து வந்தோம். ஃபஸ்ட் அந்த வியூவில் பார்க்கலாம்.
இது வாட்சிங் டவர்ஸ்.
ஓ,
ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பாதுகாப்பு சோ ஃபோர்ஸஸ் நிற்பாங்க. நின்று எதிரிகள் வராங்களா இல்லையான்னு கண்காணிக்கிறது மாதிரியான ஒரு இடத்த தான் இந்த கோட்டையை சுற்றி அமைச்சிருக்கிறாங்க.
இங்கே
தரை வழியாகவும் சரி, கடல் வழியாகவும் சரி, இதை வந்து நம்ம இந்த இடத்த விட்டு தாண்டி உள்ளார வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து இந்த கோட்டையோட சிறப்பு அம்சங்க.
ஹோட்டல் அது ஆர்டி பீச்சில் இருக்குது பாருங்கள். பீச் ஏ வந்தோம்னா இது என்ன பள்ளம் தெரில, சுரங்கப்பாதை மாரி போகுது. என்ன அதுன்னு பார்ப்போம்ல. உள்ள பூட்டு போட்டிருக்கு, லாக் பண்ணியிருக்காங்க. அதில் she level அப்படியே போய் லெஃப்டில் ஒரு வழி போகுது. இதில் போட்டுருக்கு. போ தென்னை மரங்கள். எந்த ஒரு இடத்தையும் ஃப்ரீயாக இல்லை, எல்லாத்துலேயும் ஏதாச்சும் ஒன்று செஞ்சிடறாங்க. Two thousand seven thousand eight அது கம்ப்ளீட்டாக மூடி இருக்காங்க உள்ளார.
இது எதுக்கு அப்படின்னாக்கா பார்க்கும்போது அதில் வந்து சில நெருப்புகள்லாம் போடுவாங்க.
மண்ணு போட்டு தரல இருக்குது.
அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சம் வந்து அவ்வளோதான் கிடையாது. இரவு நேரத்தில் வந்து வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடியதுக்காக அந்த இடத்துல நெருப்பு போடுறதுக்காக அதை வச்சுருக்காங்க. அது முடிஞ்சளவு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இது வந்து ஒரு கடற்கரை பர பரப்பளவு தான். அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண் செம்மண் கூடிய இடமா இருந்ததுனால அங்கே கொஞ்சம் தென்னை மரங்கள், மா மரம் இது மாதிரி எல்லாமே வந்து நட்டு வச்சுருந்ததை பார்க்கும்பொழுது அதுவும் வந்து ஓரளவுக்கு வந்து பழங்கள் காய்ச்சி இருந்தது.
இப்போ இந்த சைட்லேருந்து நம்ம பீச்சு கடல் வழியாக தாக்குதல் நடத்தணும்னா இங்கேருந்து தாக்குதல். இதோட இது பெட்டராக இருக்கு பாருங்க. செவன் த்ரீ பாயிண்ட்.
கம்ப்ளீட்டாக இந்த கோட்டை வந்து டிஃபென்ஸு சம்மந்தமாக தான் இது பில்டப் பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆங்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரவுண்டு ஷேப் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து அது ஆர்மி ஃபோர்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு, பாதுகாப்பாக கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஒரு மாடல்ஸ். Tipusulthan இதில் வந்து ப பீரியடில் வந்து ஒரு பில்டப் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பில்டப் குவாலிட்டியாகவும் இருந்துச்சு இது.
First time இது நான் வந்திருக்கிற இடம் தான் Bekal fort.
ஃபுல்லாக வைக்க போகிறாவே இருந்தது பார்க்குறதுக்கு. அது அப்படியே அந்த சுற்றி மண் வெளியாக இருந்ததில் வந்து எல்லாம் வெயிலுக்கு அதுக்கும் எல்லாம் காஞ்சி போய் அப்படி கிடந்ததை பார்க்கும்போது இன்னும் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க அப்படின்னு. பழைய பில்டிங்காகவும் இருந்துச்சு இது. உள்ளார ஒரு ஆஃபீஸாக இருந்திருக்கும். இதெல்லாம் துரு பிடிச்சி போய் கம்பி அப்படியே போட்டு வச்சுருக்குறாங்க. இது ரீசெண்டாக பண்ணாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் இது ஒரு ஆஃபீஸ் மாதிரி தெரிஞ்சது.
சோனி வியூ பாயிண்ட்டு அதை பார்க்கலாம். அதை இதுக்கு முன்னாடி இங்கே வந்துருக்கோம். இங்கே ஒரு படை வீரர்கள் இருந்து கா பாதுகாப்பாங்க போல இருக்கு. ஒரு இடம் ஏதோ ஒரு வழி போகுது. இதெல்லாம் புதர் மாண்டி எடுத்ததுன்னா கொஞ்சம் கொ கொளுத்திருக்காங்க, கொஞ்சம் க்ளீன் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக. படிப்படியாக எல்லாம் ஒன்று ஒன்றா தான் இது பண்ணுவாங்க போல இருக்குது. சம்மர் சீசனில் இது மாதிரி பண்ணிவிட்டு மழை நேரத்தில் கொஞ்சம் பசுமையாக இருக்கும். அடுத்து நைன்த் வியூ பாயிண்ட்டு. ஒவ்வொரு வியூ பாயிண்ட்ஸும் சர்க்குலேஷன்ஸ் வித்தியாசமாக கட்டியிருக்காங்க பாருங்கள். அதுதான் இங்கே டிஃப்ரென்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் தெரியும். இந்த சுவர் வந்து பார்த்தீங்கன்னா நேராக இல்லை, ஒரு மாதிரி கிராஸாக கட்டியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிகிரியில் கிராஸாக இருக்குது. நைன்ட்டி டிகிரி மேலே மேலே மைனஸ் மைனஸ் நைன்ட்டி இந்த சைடில் கிராஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ எல்லாமே அப்படி தான் இருக்குது. கிராஸாக இருக்குது பாருங்கள். வால் வால் வந்து ரொம்ப கிராஸாக இருக்குது. இதில் இது என்னது? இது என்னது போக கரெக்டாக புரியுது. டென். ஸோ இது ஒரு சைஸாக வச்சுருக்காங்க பாருங்கள். இதுவாக வந்து view point making and constructions of the pure city prohibited. பார்க்கலாமா? எக்ஸிட் ஆகுது. வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவாங்க. நல்லா ப்ராப்பராக அழகாக கட்டியிருக்காங்க.
Ah one five six five.
One five six five. Ah.
So total what are the size in this area?
Uh, area is uh, thirty-five acres.
Thirty five thirty acres.
thirty-five acres. Acres.
Oh,
Uh, covered by one side land and other three side river.
river,
River.
sea and river.
Ah. Uh, ninety, fifteen sixty-five, the Badguru Emperor.
So now ah
Emperor.
emperor, ah
Ah. And there will be British East India Company, Central, Central Government of India. Yes.
central government, ah Ravastu, ah yeah,
Puravastu. Archaeological Department. Oh, good night, sir.
Rajesh, yeah, okay sir.
Rajesh. Okay. At six o'clock.
விட நம்ம அந்த சைடு போய் பார்த்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்மால், இந்த சீ சைடு அந்த சைடு பார்த்தது தான் நம்ம. ஸோ நம்ம இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த சைடு போவோம். ஓகே then. So அதுக்கான வழி தான் இது. இந்த செக்யூரிட்டி வந்து கூப்பிட்டு சி இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறாரு எல்லாத்துக்கிட்டேயும். So six o'clock sir closing time அப்படின்னாரு. எப்படி சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா இல்லை எப்படி இருக்கா அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். ஓகே குட் சார் அப்படின்னு.
ஒன் ஹவர் பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
இன்னும் கீழே போயிட்டு பார்த்துட்டு அதையும் காம் பண்ணாமல். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழகாக வச்சுருக்காங்க. லெவன் இதுதான் இந்த லெவன். இது சச் கைண்ட். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இதோடைய வியூ பாயிண்ட்ஸ் இங்கேருந்து யார் வரா போகிறா அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுறதுக்காக அது. இந்த இடத்துலையும் சரி. சன்ரைஸ் சன்செட் நம்பர் டூன்னு போட்டிருக்கு. அது ஒரு கிணறு. தேர்ட்டீன் பதிமூணு அழிஞ்சிருக்கு. இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இதில் முக்கியமான ஆள் வந்திருக்காங்க. இந்த பெரிய படைகள் பெரிய பீரங்கி மாரிலாம் வந்து நிப்பாட்டுறதுக்கு வசதியாக வச்சுருக்காங்க. அது இதுக்கு வந்துட்டோம் நம்ம.
Four five seven.
இங்கேருந்து அங்கே பார்க்குறது இந்த வாலோட அமைப்பு அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல அவ்வளோ அழகாக படிக்கிறாங்க பாருங்க.
So இதுதான் அருகிலே வியூ பாயிண்ட்ஸ் அதிகமாக பெருசு. இந்த ஹரப்பா நாகரிகம் மாதிரி இது ஒரு நாகரிகம். அவங்க இது இந்த இடத்துலனா ஸ்டேஜ் இதுனா போட்டிருக்காங்க பாருங்க. பெரிய கிணறு கிணறா இருக்குது. இது வழியாக போயிட்டு மாதிரி என்ன இருக்குன்னு தண்ணி இருக்குது. Here this one. இந்த இடத்துலனா க்ரௌட்டன்ஸ் வந்து இந்த அளவுக்கு போட்டிருக்காங்க பாருங்க. It's a minister.
No, High Court judge.
Okay.
Eh?
மேலே இது அடுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு அங்கே போனது கீழே கீழே இருக்குது பாருங்கள், சின்னதாக அங்கே போனோம். அதுக்கு மேலே உள்ளது க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க, க்ளோஸ் பண்ணியிருக்காங்கப்பா.